ஒரு நாட்டின் இராணுவ திறன்களில் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. இராணுவ விமானத்தின் பூஸ்ட், மிட்கோஸ், டெர்மினல் என பல்வேறு நிலைகளில் உள்வரும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கண்டறிந்து, கண்காணித்து, இடைமறித்து அழிப்பதற்காக பாதுகாப்பு அமைப்புகளை ஒவ்வொரு நாடும் உருவாக்கி வருகின்றன. இந்த பாதுகாப்பு அமைப்புகள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட பல அடுக்குகளை கொண்டதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் உருவாக்கியிருக்கும் அயன் டோம் உலக அளவில் சிறந்த பாதுகாப்பு அமைப்பாக கருதப்படுகிறது. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவிய 100க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளில் பெரும்பாலானவற்றை இஸ்ரேலின் அயன் டோம் இடைமறித்து அழித்திருக்கிறது. அதற்கு முன் 20 நிமிடங்களில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் ஏவிய 5000த்திற்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளையும் தடுத்து நிறுத்தி லட்சக்கணக்கான மக்களை காப்பாற்றியிருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ட்ரம்ப், இஸ்ரேலின் புகழ்பெற்ற அயன் டோமுக்கு போட்டியாக ஒரு பாதுகாப்பு அமைப்பை அமெரிக்கா உருவாக்கும் என்று கூறியிருந்தார். GOLDEN DOME என்பது அடுத்த தலைமுறை ஏவுகணை பாதுகாப்பு திட்டமாகும். இது தரை, கடல் மற்றும் விண்வெளி அடிப்படையிலான ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பாகும். அமெரிக்க நிலப்பரப்பை மேம்பட்ட மற்றும் வேகமாக வளர்ந்து வரும் வான்வழி அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பது இதன் நோக்கமாகும். பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு மீது முக்கியமாக கவனம் செலுத்தும் பழைய அமைப்புகளைப் போல் அல்லாமல் GOLDEN DOME ஹைப்பர்சோனிக் கிளைடு வாகனங்கள், குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் AI பொருத்தப்பட்ட ட்ரோன்களின் பெரிய ஏவுகணை கூட்டங்களை கண்டறிந்து தடுக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. பரந்த ஒருங்கிணைந்த வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு திட்டமாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஏவப்பட்ட சிறிது நேரத்திலேயே எதிரி ஏவுகணைகளை குறிவைக்கும் கண்காணிப்பு செயற்கைக்கோள்கள் மற்றும் இடைமறிப்பு செயற்கைக்கோள்கள் இரண்டையும் உள்ளடக்கியதாக GOLDEN DOME திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதாவது கோல்டன் டோமின் மையத்தில் உயர் தொழில்நுட்ப கண்டறிதல் சென்சார்கள், கண்காணிப்பு கருவிகள், இடைமறிப்பு ஏவுகணைகள் மற்றும் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு நெட்வொர்க்குகள் போன்ற பல கருவிகள் இணைக்கப்பட்ட நெட்வொர்க்காக GOLDEN DOME செயல்படும். பாதுகாப்பு அமைப்பின் ஒவ்வொரு கூறுகளும் ஆட்டோமேட்டிக் முறையில் அச்சுறுத்தல்களை தடுப்பதற்கான நிகழ்நேரத்தில் தகவல்களை பரிமாறிக்கொள்கிறது. GOLDEN DOME திட்டத்திற்கான தொடக்க உத்தரவில் கடந்த ஜனவரி மாதம் கையெழுத்திட்ட ட்ரம்ப் தனது பதவிக்காலம் முடிவதற்குள் GOLDEN DOME லட்சிய திட்டம் முடிக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோல்டன் டோமின் ஏவுகணைகள், சென்சார்கள் மற்றும் செயற்கைக்கோள்கள் உள்ளிட்ட கூறுகளை சோதித்து பார்த்து உறுதிப்படுத்தும் நடவடிக்கையில் பென்டகன் இறங்கியிருக்கிறது. இந்த திட்டத்தில் பங்கு பெற பலந்தீர் மற்றும் அந்துரில் ஆகிய நிறுவனங்களுடன் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் விருப்பம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாடுகளை நிலைகுலைய வைப்பதோடு பூமியையே போர்க்களமாக மாற்றும் அபாயம் இருப்பதாக GOLDEN DOME திட்டம் குறித்து ரஷ்யாவும் சீனாவும் ஒரே குரலில் கருத்து தெரிவித்துள்ளன. ஹைப்பர்சோனிக் வேகத்தில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை ரஷ்யாவும் சீனாவும் வைத்துள்ள நிலையில் GOLDEN DOME திட்டம் அவசியம் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.